அல்மோனாட் ஃபேன் சூப்பராக இருக்கு, 10,000 ரூபா. என் அக்கௌண்ட்ல 7,000 ரூபா தான் இருக்கு, பாக்கெட்ல 10 ரூபா இருக்கு. ஸோ 7,010 ரூபா தான் என் கையில் இருக்கு. ஆனால் அந்த ஃபேனுக்கு என்ன விலை? 10,000 ரூபா. நான் அண்ணே இந்த ஃபேன் என்னென்ன விலைனார்? 10,000 ரூபான்னு போட்டு பேங்க்கு கீங்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். பாஸ்புக்கு 7,000 + 10 ரூபா எவ்வளோ இருக்கு? 7,010 ரூபா இருக்கு. 10,000 ரூபா ஃபேன் அவர் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கடை ஓனர், அதுக்குன்னு ஒரு விலை இருக்கு, அதுக்குன்னு ஒரு ஒரு ப்ரைசிங் ப்ராசஸ் இருக்கனால வாங்கவே முடியாது. நான் வாங்காம திரும்ப வந்துருவேன். ஆனா எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு வழி தான் இருக்கிறது. 7,010 ரூபா ஃபேன் விலை 10,000 ரூபா. நான் நினைச்சா கூட அதை வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு மேல ஒரு ரூபா கூட என் கையில இல்ல. அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி, அதை வாங்க முடியாம திரும்ப வந்து நான் மனசோர்வில் வாழ வேண்டும். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், அதே இடத்துல என் ஆண்டவரால அதே ஃபேனை உங்களுக்கு தருவதற்கு 1000 வழி கர்த்தர் வச்சிருக்கிறார். நான் இப்படி சொல்றேன், நான் அங்க போய் நிக்கிறேன். அன்னைக்கு காலையில தான் பாண்டியன் கடை திறக்கும் போது இப்படி சொன்னாராம், முதல்ல இன்னைக்கு யார் வராங்களோ அந்த ஃபேனை ஃப்ரீயா கொடுத்துருவேன்.
இவர் பெயர் ஜேக்கப் கோஷி. இவர் சென்னையில் ஆவடியில் இருக்கார். நியூ லைஃப் சர்ச் வச்சிருக்காரு. ரொம்ப பிரபலமான ஒரு ஆவடி சுற்று வட்டாரத்தில் அம்பத்தூர் சென்னையில் ஒரு பிரபலமான ஒரு போதகர், போலி போதகர் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு கடைக்கு போனேன், அப்போது ஒரு அல்மனார்டு ஃபேனை பார்த்தேன். அது வந்து அதனுடைய விலை வந்து 10,000 ரூபாய். அப்போ என்கிட்ட வந்து 7,000 ரூபாய் இருக்குது, அக்கௌண்ட்டில் 7,000 ரூபாய் இருக்குது, பாக்கெட்டில் 10 ரூபாய் தாங்குது. அதனால் 7,010 ரூபாய்க்கு கேட்டால் இந்த ஃபேனு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதனால் நான் ஒரு ஏமாற்றத்தை அடைவேன். ஆனால் இந்த என்னுடைய இந்த எண்ணத்தை விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு கர்த்தருக்கு 1000 வழிகள் தெரியும். அவர் என்ன செய்வார், இந்த கடை ஓனர்கிட்ட முந்தின நாளே என்ன சொல்லியிருப்பாரு, இந்த ஃபேனை வரவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிருப்பாராம். இவர் போனோடனே ஃப்ரீயாக கொடுத்துருவாராம். இவர் அதை ஃப்ரீயாகவே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வராம். இதே மாதிரி கர்த்தருக்கு வந்து நமக்கு உதவி செய்ய 1000 வழிகள் தெரியும் அப்படின்னு இன்னொரு உதாரணத்தை சொல்றாரு. இது மாதிரி இன்னொரு உதாரணமாக நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நின்று இருக்கும்போது எனக்கு தெரிந்த ஒருத்தர் வர்றாரு. ஐயா பாஸ்டர், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இந்த ஃபேன் எனக்கு வேணும், 10,000 ரூபாய் இது விலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரு அந்த பைசாவை கொடுத்துட்டு இந்த ஃபேனை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, என்கிட்ட 7,000 ரூபாய் இருக்குது, பாக்கெட்டில் 10 ரூபாய் இருக்குது, 7,010 ரூபாய் இருக்குது. இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, எனக்கு அக்கௌண்ட்டில் 5,000 ரூபாய் போட்டு விட்டுறாரு. அப்போ 12,000 ஆகி போகுது. அப்போ நான் 10,000 ரூபாய்க்கு இந்த ஃபேனை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படி 2-3 உதாரணங்களை சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, நான் நினைப்பது ஒன்று, கர்த்தர் நினைப்பது ஒன்று அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த மாதிரி மனிதனானவன் ஒரு சோம்பேறித்தனத்துக்கு ஏற்ற மாதிரியே சிந்திப்பாங்க பாருங்க.
நம்முடைய திருட்டுத்தனத்துக்கு ஏற்ற மாதிரியே சிந்திக்கிறது. ஒரு சம்பாதிக்கணும், அதை நம்ம சேர்த்து வைக்கணும், நமக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறது கிடையாது. இவர் என்ன செய்வார்? இவர் பாஸ்டர், இவர் எல்லாத்தையும் பேசலாம். நம்ம அப்படியா? நம்ம நீ பாஸ்டர், நீ எல்லாத்தையும் பேசுவ, எல்லாத்தையும் செய்வ, நாங்கள் அப்படியா? அந்த மாதிரி இவர் வந்து பாஸ்டர்ன்றதுனால அது நிறைய பேரை வாங்கி கொடுத்துடலாம், ஏன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மூஞ்சி முகமே வந்து மற்ற ஆளே தெரியாத நம்மளுக்கு என்ன நடக்குங்க? நம்ம அந்த காசு நம்முடைய காசு, அந்த ஃபேனை நம்முடைய காசை கொடுத்து தான் வாங்கிட்டு வர வேண்டிய நிலைமை. இப்படி இருக்கும்போது ஒரு மக்களும் மயக்கிறதுலேயே இருக்காரு பாருங்க. மக்களை மயக்க அல்வா கொடுக்குறது, அல்வா வியாபாரி இவர் ஜேக்கப் கோஷி ஒரு அல்வா வியாபாரி. காணிக்கைகள் கொட்டுது, மக்களை மயக்கி இது மாதிரி பேசி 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 மக்களை மயக்கி காணிக்கைகளை தசமபாகன்ற பேர்ல காணிக்கைகளை ஆயிரம் லட்சங்களை கோடிகளை வாங்கி கொட்டின்னு இருக்காரு. சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாரு. காரு வந்து கப்பல் போல இருக்குதான் ஒருத்தர் சொல்றாரு, அவர் காரு கப்பல் போல இருக்கும் அப்படின்னு. அந்த சர்ச்சில் ஃபுல் ஏசி, இப்போ எல்லா ஏசி, எல்லா சர்ச்சுமே ஏசி பண்ணிடுறாங்க. வீடு நம்ம இருக்கிற வீடு ஏசி தான். இருந்தாலும் இந்த காணிக்கைகளை மையமாக வைத்து மக்களுடைய வாழ்க்கையை வருங்காலத்தை இவர்கள் காலி செய்கிறார்கள். என்ன செய்கிறாங்க? மக்களை சம்பாதிக்கிறாங்க, போயிட்டு காணிக்கை கொடுத்துறாங்க, அவ்வளோதான். சேர்த்து வைக்கிறதே கிடையாது. மாசம் மாசம் போய் சம்பாதிக்கிறாங்க, இவர்கிட்ட இருந்து காணிக்கை கொடுத்துறாங்க, கொஞ்சத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இல்லைன்னா கடன் வாங்கின்னு இப்படி தான் போயின்னு இருக்குது மனிதனுடைய வாழ்க்கைகள். ஒருத்தர் இங்கே பேங்க் பேலன்ஸோட நிம்மதியான வாழ்க்கை, ஏன்னா வருங்காலத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை இங்கே வாழறது கிடையாது. அந்தந்த மாதம் வாங்குற சம்பளத்தை அந்தந்த மாதம் காலி, தசம பாகன்ற பேர்ல. இந்த மாதிரி பாஸ்டர்கள் இந்த மாதிரி ஊழியம் பண்ணல. இவங்களாம் ஊழியம் பண்றது கிடையாது. இதெல்லாம் ஊழியத்துக்கு கணக்கே கிடையாது. இதெல்லாம் அட்டுழியம், இதெல்லாம் அட்டுழியம் என்கிறது இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருளும். இவர்கள் செய்வதெல்லாம் மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்கள். இவர்கள் சொல்வதெல்லாம் மனிதனுக்கு நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயங்களை தான் வேதத்திலிருந்து இவர்கள் விலக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை இவர்கள் எடுத்து சொல்வதில்லை மனிதனுக்கு, மக்களுக்கு. இதே மாதிரி ஒரு காணிக்கை அப்படின்னா என்னது காணிக்கை? இது ஒரு தசமபாகம்னு பைபிள் சொல்லிக்கிறேன்னு வச்சுக்கோ. இந்த தசமபாகன்றது எதை குறிக்குதுன்னா, நம்முடைய வருங்காலத்திற்கு அதை சேர்த்து வைக்கணும். எப்படி நம்ம 100 ரூபாய் சம்பாதிச்சோம்னா 10 ரூபாய் எடுத்துட்டு பேங்க்ல போட்டு வையில சேர்த்து வை அப்படின்னு சொல்லுது இந்த பைபிள். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுது. ஆனா இதை பத்தியெல்லாம் இவங்க விளக்குறது கிடையாது. சுயநலமாவே சிந்திக்கிறது. அதான் கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய நினைவுகள் வேறு, உன்னுடைய நினைவுகள் வேறு அப்படின்னு சொல்றாரு. இவங்க சுயநலமாவே சிந்திக்கிறது, தனக்காகவே சிந்திக்கிறது, மற்றவருடைய கஷ்டத்தை போக்குறது இவர்கள் சிந்தனை செலவிறது கிடையாது. மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்பது, நிரந்தரமாக எப்படி தீர்ப்பது என்பதற்கு இவர்கள் மூளையை வேலை வாங்குவதே கிடையாது. நண்பர்களே, எதிர்காலத்துக்கு சேர்த்து வை, அதுதான் இது தசமபாகம்.
அப்படின்னு சொல்லுது பைபிள் ரகசிய மறைபொருள். இப்போ ஓடினே இருக்கிறோம். இப்போ எனக்கு கண்ணு இப்போ பிரச்சனை பண்ணுது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கண் பிரச்சனை பண்ணுது. கண் ஆப்ரேஷன் பண்ணணுங்க, எங்கேருந்து வர காசு? பாஸ்டர் கோஷியா கொடுப்பாரு. ஐயா நீங்கள் வாங்க, உங்கள் கண் ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ? 50,000 எடுத்துன்னு போங்க. உங்கள் கண் ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ? 20,000 எடுத்துன்னு போங்க. உங்கள் கண் ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ? 10,000 எடுத்துன்னு போங்கன்னு எழுதி செக் போட்டு கொடுக்குறாரா? ஜேக்கப் கோஷிக்கிட்ட பணத்தை எடுத்து போய் காணிக்கை எடுத்து போய் கொடுத்த முதல்ல ஒன்றும் கிடையாது. அவர் வாங்கி பாக்கெட்டில் போட்டு அவர் காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். காசு கொடுக்குற நம்ம தான் கஷ்டத்தில் மாட்டிக்க வேண்டியதாக இருக்குது. இது போல காணிக்கை தசமபாகம் என்பது நம்முடைய வருங்காலத்திற்கு சேர்த்து வைப்பது. இதைத்தான் சொல்கிறது பைபிள் தசமபாகம் என்று. அதை நமக்காக சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது இந்த பைபிள். எவ்வளவு ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு பகுத்தறிவுள்ள செய்தியை இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருள் சொல்லுது. இதையெல்லாம் உணராதவர் இந்த ஜேக்கப் கோஷி. நண்பர்களே, இது போன்ற கள்ள உபதேசங்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், வீணான வார்த்தைகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.